Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான அக்டோபர் மாத வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது நாளையிலிருந்து அடுத்த ஏழு நாட்கள் எமனாக வருமா இல்லை உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளையிலேருந்து நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலன் தான் இந்த பலன். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்று தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப இந்த வாரம் நடந்து பயனடையலாம். அதனால் இந்த வாரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் நாளை நாள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியன் வந்து கன்னி ராசியில் இருக்கிறாரு. செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் கன்னி ராசியில் அமர்றாரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்தாம் தேதி துலா ராசிக்கு திரும்ப செல்றாரு. அப்புறம் ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் துலா ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு இருக்கிறாரு. கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. ஆனால் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சந்திரன் வரக்கூடிய வாரம் துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேற இருக்குது. ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவு வருமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது கலநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற இந்த வசனத்துக்கேற்ப கார் வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஏக்கம் உங்களுக்கு நிறைவேறும். ஸோ கார், பைக் இதெல்லாம் வந்து பல பேருடைய ட்ரீம்களாக இருக்கும். இந்த ட்ரீம்கள் நிறைவேறுவதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து பலித்திருக்காது. ஆனால் வரக்கூடிய வாரம் உங்களுக்கு நல்லா சாதகமாக இருக்குது. வரக்கூடிய வாரம் கண்டிப்பாக உங்களுடைய ஏக்கங்கள் நிறைவேறும். ஆமாங்க, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த காரை வந்து வாங்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய இது வந்து வாய்ப்பு கிடைக்கிது. அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வாரம் இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை பண்ணுங்க. கார் மட்டும் கிடையாது, பைக் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எது பண்ணாலும் அது உங்களுக்கு இந்த வாரம் வந்து தடையே இல்லாமல் நடக்கும். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் சூரியன் வந்து வலுவாக ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டமத்தை மீறி நீங்கள் பெற வேண்டிய எல்லா நன்மைகளும் நீங்கள் பெற்றே ஆகணும் அப்படிங்கிறது விதி. அந்த விதியினால தான் நீங்கள் இந்த வாரத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ சூரியனை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் ஆல்ரெடி உங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறத சொல்லிட்டேன். சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால ஏற்றிறக்கமான பலன்கள் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அரசாங்க காரியங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் செய்யலாம். அப்போ நீங்கள் செய்யும் போது அதில் அனுகூலமாக இருக்கும். அப்புறம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களால் பெற முடியும். அப்புறம் வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து சேரும். இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்களும் இருக்கும், நெகட்டிவான சில இதுவும் இருக்கும். நெகட்டிவ் அவ்வளவா இல்லை, பாசிட்டிவ் தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்திராஷ்டமங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருந்தாவே வந்து போதும். ஸோ சூரியன் செவ்வாயினால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய். செவ்வாய் பார்க்கும்போது ரெண்டாவது இடத்துல வலுவாக அமர்ந்திருக்கிறாரு. இதனால் கொடுத்த கடனை வந்து திரும்ப பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். இந்த வாரம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், டக்குன்னு உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும். அதுலேயும் இந்த வாரம் நீங்கள் இரவு நேர பயணங்கள் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவிகள் பெற முடியும். ஸோ மேக்சிமம் நீங்கள் பகல் நேர பயணங்களை விட இரவு நேர பயணங்கள் செய்யலாம். ஏன்னா இரவு நேர பயணங்கள் தான் உங்களுக்கு நல்ல உதவியாக அமையும். அதனால் இரவு நேர பயணங்கள் தாராளமாக செல்லுங்க. இரவு நேர பயணங்கள் செல்லும்போது கண்டிப்பாக உங்களோட பயணங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தியின் மூலிமா உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். அதனால் நீங்கள் தொழில் ரீதியாக ஏதாவது நீங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா அதை இரவு நேரத்தில் மேற்கொள்ளுங்க. அது ஏன்னா செவ்வாய் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்படுது.
ஸோ செவ்வாயை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன். புதன் வந்து ஐந்தாவது வீட்டில் வலுவாக இருக்கிறாரு. இதனால் எதிர்ப்புகளை தாண்டி உங்களில் சிலருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ காதல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஜெயமாகும். அப்புறம் குழந்தை இல்லாமல் தவிப்பவங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல செய்தி மனதில் மகிழ்ச்சி உண்டாக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் எங்களுக்கு இந்த வாரம் கிடைக்க சான்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அக்கோர்ஸ் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷம் இந்த வாரம் கிடைக்கிறதுங்கிறதுனால கொஞ்சம் உடல் ரீதியாக ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ புதனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு உண்டு. ஸோ புதன் உங்களுக்கு இந்த டைம் புத்தி கூர்மையோடு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வந்துக்கிட்டே இருக்கும். புதன் செவ்வாய் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த வாரம் நல்லா அதிர்ஷ்டமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு குரு பகவான் ஒன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. ஒன்றாவது வீட்டில் குரு இருக்கிறது வியாபாரத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான வெற்றி. வியாபாரத்தில் மளமளவென முன்னேற்றங்கள் வந்து காண்பீங்க. தொட்டது எல்லாமே உங்களுக்கு துவங்கும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போட்டிகள் இருக்கிறது எல்லாமே தகர்த்து எறிவீங்க. போட்டிகள் தகர்த்து எறியறதுனால உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு நடக்கும். போட்டிகள் வந்து இருந்தால் தான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது. ஆனால் போட்டிகள் இருந்தாலும் அதை நீங்கள் தகர்த்தெறிவதற்கு ஆற்றல் கிடைக்கும் போது பயப்பட வேண்டாம். இந்த வாரம் வியாபார ரீதியாக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ருவீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரு ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு ரொம்ப வளர்ச்சி என்று இந்த வாரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்கிறவங்க உங்களோட வியாபாரத்தில் என்ன போட்டிகள் வந்தாலும் அதை பற்றி கவலையப்படாதீங்க, தகர்த்து எறிந்து போய்கிட்டே இருங்க, நல்லது அவ்வளோ வந்து நடக்கும். ஸோ புதன் தொடர்ந்து சாரி குருவை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன். சுக்கிரன் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஆடம்பர விருந்துகளில் சாரி ஆடம்பர விருந்துகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொள்ளுங்க. உங்கள் வார்த்தையில் மற்றவருடைய கவனத்தை ஈர்க்கணும், அது கண்டிப்பாக வந்து நல்லது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப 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 பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் உங்களுக்கு சனி பகவான் பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தகப்பனார் மூலமாக பண உதவி பெறுவீங்க. ஸோ பண உதவி வேணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் பத்தாவது இடத்துல இருக்கனால யாராவது உதவி கிடைக்கணும், அதுவும் தகப்பனார் உதவி கிடைக்கணுங்கிறது நீதி. அதனால தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடுறதா இருந்தால் தாராளமாக போடலாம். நீங்கள் போடக்கூடிய பூமி பூஜை உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக பூமி பூஜையெல்லாம் வந்து போட்டுருங்க. அப்புறம் ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால திடீர் பணவரவு இந்த வாரம் உண்டாகும். அந்த பணவரவை சேமிப்பாக மாற்றுங்க. அப்புறம் கேது ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். ஸோ எதிர்ப்புகள் வந்து நிறைய இருந்ததில் அது எல்லாமே இந்த வாரம் சரியாகும். ஆக மொத்தம் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரமாக தாங்க அமைஞ்சிருக்கு.
என்ன ஒன்பது பத்தாம் தேதிகளில் மட்டும் சந்திராஷ்டமம், அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் விழிப்போடு செயலாற்றுங்க. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு பெருசாக ஆபத்தெல்லாம் சொல்லப்படல. இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் எமனாக வருமா இல்லை அதிர்ஷ்டமாக வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.